ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. ஒருமுறை ஒரு குருவானவரிடம் பயிற்சி பெற வந்த மாணவர்கள் குருவானவரிடத்தில் தங்கள் விருப்பத்தை தெரிவித்தார்கள். நாங்கள் புண்ணிய பயணம் மேற்கொண்டு புண்ணிய ஸ்தலங்களை சந்தித்து ஆசி பெற்று வர விரும்புகிறோம், எங்களை அனுப்பி வையுங்கள் என்று. அவர் இவங்களுக்கு ஒரு நற்காரியத்தை கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு காரியத்தை செய்தார். எல்லா மாணாக்கருடைய கையிலும் ஒரு நல்ல அழகான ஒரு பாகற்காய் கொடுத்து விட்டார். அவங்க சொன்னாங்க, புனித ஸ்தலத்துக்கு போகும்போது அது இந்த ஏரியாவில் நீங்கள் நீராட விரும்பினால் இதையும் சேர்த்து முக்கிக் கொண்டு வாருங்கள் என்று அனுப்பிவிட்டார். பொதுவாக எல்லா மதங்களிலும் புண்ணிய ஸ்தலங்கள் உண்டு, புண்ணிய பிரயாணங்கள் உண்டு. இவர்கள் போன இடங்களெல்லாம் குருவானவர் சொன்னதை மனதில் வைத்துக்கொண்டு, குரு சொன்னதை மனதில் வைத்துக்கொண்டு அவர்கள் அதை முக்கி வந்தார்கள். எல்லாம் சுற்றி பார்த்தீங்களா, நல்லா இருந்துச்சா? ஆமாம். அப்போ ஒவ்வொருடைய பாவைக்காய் கொண்டு வாங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்காக வெட்டி அதை சாப்பிட சொன்னார். அவர்கள் கசப்பு தாங்க முடியாமல் துப்பினார்கள். அப்போ குருவானவர் சொன்னார், எந்த புண்ணிய ஸ்தலத்திற்கு போனாலும் நீங்கள் தண்ணீரில் முக்கினாலும் பாகக்காய் அதனுடைய தன்மை மாறவில்லை, கசப்பாக தான் இருந்துச்சு. நாம் எங்கு சென்றாலும், எந்த நற்செய்தி கூட்டம் போனாலும், எந்த கன்வென்ஷன் போனாலும், எந்த திருச்சபை போனாலும், எந்த புண்ணிய தலங்கள் போனாலும் நமக்குள் இருக்கிற அந்த பாவ சுவாபங்களை அறிக்கை செய்து விடாத பட்சத்தில் நம்முடைய வாழ்வில் மாற்றம் இல்லை என்பது வந்து குருவானவர் கற்றுக் கொடுத்தார். ஏன்னா வேதம் அப்படித்தான் சொல்லுது, பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் வருவான். லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே சகேயுவை பார்த்து சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. எப்போ? வழியில் அவர் சொல்லிட்டு வரார். இயேசுவோடு சகேயு நடக்கும்போது சொல்கிறார், ஆண்டவரே நான் பாவியான மனுஷன், யார்ட்டையாவது அநியாயமா வாங்கியிருந்தா நாலத்தனையா நான் திருப்பி கொடுக்குறேன், என் ஆஸ்தியில பாதி இலையில் கொடுக்குறேன். எனக்கு நாலத்தனையினோட ஞாபகம் வந்தது என்னன்னா, பைபிளை படிக்கும்போது மாடு திருடுனா 5 பங்கு கொடுக்கணுமா, ஆடு திருடுனா 4 பங்கு கொடுக்கணுமா? சகேயு ஆட்டு களவாணியான்னு எனக்கு தெரியல. இயேசுவோடு நடந்தார், வாழ்க்கை மாறியது. இயேசு சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. ரட்சிப்புங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் விடுதலைன்னு அர்த்தம். சால்வேஷன் மீன் டெலிவரன்ஸ். எப்போ ரட்சிப்பு? அறிக்கை செய்து விட்டு விட்ட போது. புரிந்து கொண்டீர்களா? கன்வென்ஷன் நல்லது, காத்திருப்பு கூட்டம் நல்லது, விசேஷத்தை புண்ணிய தலங்களுக்கு போய் சில நிகழ்வில் பங்கு பெறுவது நல்லது. ஆனால் ஒன்றை மாத்திரம் கற்று எங்கு போனாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு வாழ்வில் இருக்கிற பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவர்களாய் மாறுங்கள். 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், 10 லூக்கா 19:10, இவனும் ஆபிரகாமின் குமாரனா இருக்கிறானே அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுமா? மத்தேயு 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், ஆபிரகாமின் குமாரனும் தாவீதின் குமாரனுமான இயேசுவின் வம்ச வரலாறு. இயேசு எப்படி அழைக்கப்பட்டார்? ஆபிரகாமின் குமாரன் அழைக்கப்பட்டார். இவனும் ஆபிரகாமின் குமாரன் என்றால் ஒரு புதிய உறவு, இயேசுவோடு கூட the new relationship, ஒரு புதிய உறவை கர்த்தர் தருகிறார். அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை வாழுங்கள். திருச்சபை கூட்டங்களா, வெளியே போய் வருகிற நல்ல நிகழ்வா, கர்த்தர் பேசும்போது உங்கள் வாழ்வில் இருக்கிற காரியங்களை அறிக்கை செய்து விட்டு விட்டு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ கர்த்தர் கிருபை தருவாராக. ஜெபிக்கலாமா? நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த குருவானவர் குரு கற்றுக் கொடுத்த காரியத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு பேசியிருக்கிறேன். எத்தனை முறை தண்ணியில் முக்கினாலும் அது பச்சையாக இருந்தால் அது கசப்பு இருக்கத்தானே செய்யும். எத்தனை இடங்களுக்கு போனாலும் பாவ வாழ்க்கையை அறிக்கை செய்து விடாவிட்டால் பிரயோஜனம் இல்லை என்கிற காரியத்தை கற்றுக் கொடுத்தீர். சகேயு வீட்டில் இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னீரே, தங்க போறேன் என்று சொன்னீரே, ஆபிரகாமின் குமாரன்கிற உறவை கொடுத்தீரப்பா, அதற்காக ஸ்தோத்திரம். நல்ல ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ எல்லாருக்கும் கிருபைதாரும். பாவ வாழ்க்கையை அறிக்கை செய்து விட்டுவிட கிருபைதாரும். ஆண்டவரே, தொடர்ந்து பாவத்தோடு தொடராதபடி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ கிருபை தாரும். இந்த நாளை பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தாரும். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.